ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel FirstChoice kavikannan. இந்த வீடியோவில் பிரம்ம முகூர்த்தம் பூஜையை தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து நான் பிரம்ம முகூர்த்தம் விளக்கேற்றின்னு இருக்கேன். நான் வீட்டில் எப்படி பூஜை பண்ணுறேன்றது தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாசலில் இருக்கிற உருளியில் டெய்லியுமே பூ மாற்றுவேன். பூ மாற்றும் போது வெறும் தண்ணி மட்டும் வைக்காமல் அதில் எப்போவுமே இந்த பவுடரை சேர்த்து வைப்பேன். இந்த பவுடரில் பார்த்திங்கன்னா நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாமே சேர்த்து மிக்சி போட்டு வச்சுன்னு இருக்கிறேன். இது வந்து நல்ல வாசனையாக இருக்கும். வீட்டுக்குள்ளே வரும்போதே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். அதனால டெய்லியுமே மாற்றும் போது அந்த பவுடர் சேர்த்து தான் வைப்பேன். இந்த பவுடரை பார்த்திங்கன்னா நம்ம விளக்கில் கூட சேர்த்துக்கலாம். நல்லா விளக்கெரியும் போது நல்ல வாசனையாக இருக்கும். நான் விளக்குலையுமே சேர்த்துப்பேன். அதுக்கப்புறமா வெளியில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு துளசி செடிக்கிட்ட வந்து விளக்கேற்றும் போது நெய்வேத்தியம் கண்டிப்பாக வைக்கணுன்றதுக்காக இன்றைக்கி நான் வந்து ட்ரை கிரேப்ஸ் தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி கேட்டுக்கிட்டேயும் ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டேன். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கேட்டுக்கிட்டே ஏற்றுறது கம்பல்சரியாக கண்டிப்பாக ஏற்றணுமான்னு கேட்டிருக்கீங்க. அப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா கோலத்து மேலே வந்து சாணி வச்சு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பூசணி பூ வச்சு வந்து விளக்கேற்றுவாங்க. இங்கே வந்து அப்படி பண்ண முடியறதில்ல. அதனால நான் வந்து இந்த மாதிரி கேட்டுக்கிட்ட வந்து விளக்கேற்றிப்பேன். துளசி செடிக்கிட்டேயுமே விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா வாசப்படியிலையுமே கோலம் போட்டு விளக்கேற்றிக்கிறேன். வீட்டில் காலையிலே இப்படி விளக்கேற்றுறதுனால நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யாராலெல்லாம் இந்த மார்கழி மாதம் முப்பது நாளும் பண்ண முடியாமல் இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு ஒம்பது நாள் இல்லை இருபத்தொரு நாள் அந்த மாதிரியாவது ஏற்றுங்க. உங்களுக்கு ஏற்றும் போதே அந்த டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். நீங்களுமே அவ்வளோ ஒரு ப்ளசன்ட் ஃபீலாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்குமே அந்த டே ஃபுல்லாக ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ரெண்டு நாள் வந்து காலையில் ஏஞ்சிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியாது, அது பழகிடுற மாதிரி ஆகிடும். ஒரு ஸ்டார்டிங் ரெண்டு நாள் மட்டும்தான் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த விளக்கு ஏற்றும் போது அவ்வளோ ஒரு மனசுக்கு அமைதி, அந்த டே ஃபுல்லாகவே வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். வாசப்படியில் உருளியில் பூ மாற்றினதும் வச்சுட்டேன், விளக்கு ஏற்றிட்டேன், சாம்பிராணி காட்டிட்டு இப்போ துளசி செடிக்கிட்டேயுமே சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டில் எவ்வளோ நம்ம சாம்பிராணி ஏற்றுறோமோ அவ்வளோ நல்லது. நான் வெளியில் வந்து எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் இப்போ பூஜை ரூம்குள்ளவே வரேன். ஏன்னா உள்ளே எல்லாமே பண்ணிவிட்டு வெளில போகும்போது ஏதோ ரொம்ப நேரம் செய்கிற மாதிரி இருக்குது. அதனால என்ன பண்ணுறேன், இப்போ எல்லாம் காலையிலே ஏஞ்சி தைரியமாக ஃபஸ்ட்டு வெளில போயிட்டு கோலம் போட்டு வெளியில இருந்து விளக்கேற்றின்னு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை ரூம்குள்ளவே பூ மாற்றுறதோ திரி மாற்றுறதோ இதெல்லாமே பண்ணின்னு இருக்கேன். இப்போ வெளியில் எல்லாமே விளக்கு ஏற்றிட்டேன். இப்போது வெளியில் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா நாலரை மணி டைமு. நாலரை மணிக்கெல்லாம் விளக்கேற்றிட்டோன்ற ஒரு சாட்டிஸ்ஃபை இருக்கும் இல்லையா? அதனால வெளியில் முடிச்சுட்டு அப்புறமா உள்ளே வந்து பூ மாற்றிட்டு திரி எல்லாமே மாற்றிட்டு நெய்வேத்தியம் வச்சுட்டு பஞ்ச பாத்திரத்துலேயுமே தண்ணி மாற்றிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா விளக்கேற்றிப்பேன். ஏன் பூஜை பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணி அஞ்சு பத்து அவ்வளோதான். அதுக்குள்ளே வந்து எனக்கு பூஜை முடிஞ்சிடணும். அதுவே நான் பார்த்திங்கன்னா லேட்டு தான்.
பிள்ளையார் பூஜை எதனா பண்ணோன்னா அஞ்சு மணி ஆகிடும். இல்லாட்டி ஒரு நாலே முக்கால் ஃபோர் ஃபிஃப்டிக்கு எல்லாமே வந்து விளக்கேற்றிடுவேன். நம்ம பூஜை பண்ணும்போது கூட அவ்வளோதான், டைம் மேனேஜ்மெண்ட் மாதிரி பண்ணி நம்ம பண்ணோன்னா கண்டிப்பாக நம்ம நினச்ச டைமிங்க்கு வந்து முடிச்சிடலாம். அப்படி தான் வந்து நான் டைம் பார்த்துன்னு பண்ணுவேன். ஒரு ஒரு வேல்யூ பண்ணும்போது இந்த டைமுக்குள்ளே நம்ம முடிச்சிடணுன்ற மாதிரி நினைப்பேன். விளக்கு எல்லாமே ஏற்றிட்டு அதுக்கப்புறமா லக்ஷ்மி சஹஸ்ரநாமம் கொஞ்ச நேரம் கேட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கிச்சனுக்கே போவேன். காலையில் என்னோடய ரொட்டீன் இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தம் விளக்கு ஏற்றுறது டெய்லியுமே அந்த விளக்கை தொலக்கிட்டு ஏற்றணுமான்னு கேட்குறீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. வாரத்தில் ஒரு நாள் நம்ம தொலக்குனா போதும். இல்லை ரொம்ப அகல் விளக்கு வந்து ரொம்ப கலீஜாக இருக்குது, கருப்பாயிடுச்சுன்னா அப்போ வேணால் நீங்கள் மாற்றிக்கலாம். ஆனால் திரி மட்டும் கண்டிப்பாக மாற்றணும். திரி டெய்லியுமே மாற்றிட்டு நம்ம விளக்கு ஏற்றுறது அவ்வளோ நல்லது. காலையில் வீடு பெருக்கலாமான்னு கேட்டிருக்கீங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து சாமி ஒலாத்துற நேரம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம வீட்டை பெருக்கின்னு இருக்கக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து இப்படி தான் ஃபாலோ பண்ணுவேன். முன்ன நாள் சாயங்காலமே பார்த்திங்கன்னா வீடு எல்லாமே பெருக்கிடுவேன். ஒரு வேளை நான்வெஜ் எதனா செஞ்சுருந்தாலும் நைட்டே வந்து வீடு தொடச்சி விட்டுடுவேன். ஏன்னா அப்போ தான் வந்து காலையிலே ஏஞ்சதுமே வெளியில் மட்டும் தண்ணி தொளிச்சி கோலம் போட்டு அதுக்கப்புறமா விளக்கேற்றிப்பேன். காலையில் பெருக்கிறதோ அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன். மறுபடியும் சாயங்காலம் தான் வந்து பெருக்கிப்பேன். எதனா கலீஜா வீடு கலீஜா இருந்துச்சுன்னா கூட ஒரு பத்து மணிக்காக கூட நம்ம பெருக்கிக்கலாம். நான் வந்து வீடு க்ளீனாக இருக்கும், அதனால சாயங்காலம் சாயங்காலம் தான் க்ளீன் பண்ணிப்பேன். வீட்டில் இப்போது பிரம்ம முகூர்த்த விளக்கு எல்லாமே ஏற்றிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு தான் போனோம். நாலு நாளாக கோயிலுக்கு போயின்னு இருக்கோம். காலையில் போயிட்டு விளக்கேற்றிட்டு வந்துடுறோம். அஞ்சரை மணிக்கு எல்லாமே கோயிலில் இருப்போம். அப்போ தான் வந்து வீட்டுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ண வந்து கரெக்டாக இருக்கும்ன்றதுக்காக காலையில் போயிட்டு நெய் விளக்கு தான் ஏற்றுறேன். நெய் விளக்கு வந்து இந்த மாதிரி திரி ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிறதுனால ஈஸியாக இருக்குது. காலையிலேயே போயிட்டு ஒரு அஞ்சு நெய் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு வரோம். கோயிலில் பார்த்திங்கன்னா மௌரிஷா தான் வந்து எல்லாமே செய்வாள். ஏன்னா அவங்களுக்கு இப்பத்துலேருந்து பழக்கினா தானே அவங்களுக்கும் தெரியும். நம்ம சும்மா எல்லாமே நாமளே ஸ்பூன் ஃபீட் பண்ணிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா குழந்தைக்கு அது தெரில இது தெரிலன்னு சொன்னால் அது நம்ம மேலே தானே தப்பு. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு இந்த மாதிரி பூ அவங்களுக்கும் பூஜையில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதனால மௌரிஷாவே வந்து இந்த வேலைங்கள்லாம் பண்ணுவாள். போனதுமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ போட்டு அதுக்கப்புறமா நெய் விளக்கு ஏற்றிட்டு நெய்வேத்தியத்துக்கு ட்ரை கிரேப்ஸ் தான் எடுத்துன்னு போயிருந்தேன். கிரேப்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா கற்பூரம் தீபாரத்தனை அதுக்கப்புறமா சாம்பிராணி காட்டிட்டு பூஜையை முடிச்சுட்டு வந்தோம். மௌரிஷா எல்லாம் ரெடி பண்ண பிறகு கடைசியில் நான் தீப ஆரத்தி மட்டும் காட்டிட்டு சா கையெடுத்து சாமி கும்பிட்டு பூஜை பண்ணிப்பேன். துளசி செடிக்கிட்டேயுமே அங்கே வேப்ப மரமும் இருக்குது, ரெண்டுத்துக்கும் சேர்த்து அங்கேயும் ஒரு நெய் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா இங்கேயும் அவ்வளோதான் ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி பூ போட்டு பூஜை பண்ணிட்டு வருவோம். காலையில் இப்படி கோயிலுக்கு போகிறது அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலையில் பண்ணுறது நல்லதாக இருக்குது. ஆனால் இது அப்படியே கண்டினியூ பண்ணணும்னு நினச்சா அதுதான் முடியா முடியறதில்ல.
இப்போதைக்கு வெற்றிகரமாக போயின்னு இருக்கோம், பார்க்கலாம். கோயிலுக்கு போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அங்கே வேற குட்டி நாய்ங்க ஒரே ஆட்டம், கூட பக்கத்தில் வந்து நின்று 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 ஒரே ஆடின்னு இருந்துச்சு. அதையும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு வந்தோம். டிரைவிங் கூட அவ்வளோதான், மௌரிஷா தான் இப்போ ட்ரைவ் பண்ணுறா. நாம் ட்ரைவ் பண்ணி அவங்கள கூட்டின்னு போகிறது ஒரு காலம், இப்போ அவங்க ட்ரைவ் பண்ணி நாம் உக்காந்து போகிறது அது ஒரு ஃபீல் தான். காலையில் அந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறது இன்னுமே நல்லா ஜாலியாக தான் இருக்குது. அதே மாதிரி மைண்ட் நல்லா ப்ளசண்ட்டாக இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகும் விளக்கு பாருங்கள், அழகாக எரிஞ்சுன்னு இருக்குது. சடனாக இப்படி வீட்டுக்குள்ளே வரும்போதே நல்லா ஒரு ப்ளசன்ட் ஃபீலாக தான் இருக்குது. காலையில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கி சாட்டர்டே தான் நான் வந்து விலாக் எடுத்தேன். இன்றைக்கி காலையில் எடுத்த விலாக் தான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணின்னு இருக்கேன். லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறது எதுவும் இல்லை, இன்றைக்கி பசங்களுக்கு லீவு. ஆனால் ஸ்கூலில் மீட்டிங் இருக்கிறதுனால அங்கே போகணும். அதனால பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே கொஞ்சம் லேட்டாக தான் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு அதை பற்றி ரிலாக்ஸாக தான் வந்து காஃபி குடிச்சிட்டு அப்படி ரிலாக்ஸாக தான் டே ஸ்டார்ட் பண்ணேன். இது வந்து கிச்சனுக்கு ஒரு நியூ ப்ராடக்ட் வந்து வாங்கியிருந்தேன், அதை தான் உங்களோட ஷேர் பண்ணலான்ட்டு தான் இந்த வீடியோவில் அப்படியே ஆட் பண்ணேன். சாப்பிங் போர்டு தான் நிறைய வந்து பிளாஸ்டிக்கு உடன் எல்லாம் வச்சுருப்போம். அது என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணாலும் அந்த பூர்ணம் பூத்த மாதிரி அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதனால சரி இந்த ஸ்டீல் இது நல்லா இருக்குன்றதுக்காக தான் இது வாங்கியிருந்தேன். இதோட லிங்க்கு ப்ரைஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எட்ஜஸ் எல்லாம் கூட ஷார்ப்பாக இருக்குமான்னு நினச்சேன், ஆனால் நல்லா ஷார்ப் எல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லாவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி கேரி பண்ணுறதுக்குமே நல்லா வெயிட்லெஸ்ஸாக கொஞ்சம் நல்லா இருக்குது. யாருக்காவது வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். எதனா டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் அதை வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's bye from Kavitha Kannan. Thank you.